துறைமுகமில்லாத சென்னையை உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? முயன்று பாருங்கள், சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் 300 ஆண்டுகளுக்கு முன் சென்னை வெறும் மணல் வெளியாக இருந்த காலத்தில் இங்க துறைமுகம் இல்லை, அதற்கான தேவையும் இல்லை. பல்லவர்கள் காலத்திலேயே இன்றைய மயிலாப்பூர் ஒரு துறைமுக நகரமாக இருந்திருக்கிறது. இங்கிருந்து ரோம சாம்ராஜ்யத்துடன் பெரிய அளவில் வர்த்தகம் நடைபெற்றிருக்கிறது. 1522இல் போர்ச்சுகீசியர்கள் சோழமண்டல கடற்கரையில் புனித தோமையாரின் பெயரால் சிறிய துறைமுகம் ஒன்றை நிறுவியிருக்கிறார்கள். போர்ச்சுகீசியர்களைத் தொடர்ந்து 1613இல் டச்சு வர்த்தகர்கள் பழவேற்காடு பகுதிக்கு வந்தனர். இந்தியாவில விளையிற பொருட்களிலேயே மிக மதிப்புமிக்க பொருள்னா அது மிளகுதாங்க. வெள்ளைக்காரங்களுக்கு முன்னாடியே இந்தியாவில் டச்சுக்காரர்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. மிளகோட விலைய திடீரென 5 ஷில்லாங் உயர்த்தி விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதனால லண்டன்ல இருந்த ஆங்கிலேய முதலாளிகள் பெரும் பாதிப்பும் அடைஞ்சு கோபமும் ஆயிட்டாங்க. அதுல 24 முதலாளிகள் சேர்ந்து இந்தியாவில போய் நாமளே வியாபாரம் பண்ணலாம்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க. இந்த கம்பெனி தான் இந்தியாவை 300 வருஷம் ஆள்றதுக்கு காரணமாக இருந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி. ஆந்திரத்தில் நெல்லூர் அருகே இருந்த ஆர்மகாம் என்ற சிற்றூரில் தங்கள் வணிக முகாமை அமைத்திருந்த ஆங்கிலேயர் ஏற்கனவே அங்கே இருந்த டச்சுக்காரர்களோட தொல்லை தாங்க முடியல. அதனால தெற்கே நகர திட்டமிட்டனர். இயற்கையாவே பாதுகாப்பா இருக்கிற டச்சுக்காரர்களோட ஜெல்ரியா கோட்டை போலவே ஒரு இடத்தை தேடி தேடி ஆர்மகாமின் பிரதிநிதியாகவும் அப்போது மசூலிப்பட்டினத்தின் கவுன்சில் உறுப்பினராகவும் இருந்த சர் பிரான்சிஸ் டே தேர்ந்தெடுத்த இடம்தான் நம்ம மெட்ராஸ். 1639ஆம் ஆண்டுதான் கிழக்கிந்திய கம்பெனிக்காரர்கள் சென்னை மண்ணில் கால் பதித்தார்கள். அந்த பகுதி அன்று 3 வெவ்வேறு அதிகார சக்திகளின் மோதல் புள்ளியாக இருந்தது. புலிக்காடு ஏரி பகுதியில் டச்சுக்காரர்களும், மயிலாப்பூர் செயின்ட் தாமஸ் மவுண்ட் பகுதியில் போர்ச்சுகீசியர்களும், உள்நில பகுதியான பூந்தமல்லி, திருவல்லிக்கேணி போன்றவற்றில் விஜயநகர நாயக்கர்களுக்கு கீழே கப்பம் கட்டி வந்த சந்திரகிரி சிற்றரசர்களும் ஆட்சி செய்து வந்தனர். சர் பிரான்சிஸ் டே போர்ச்சுகல்காரர்களுடன் சமாதானம் செய்து நட்புறவு கொண்டார். சந்திரகிரி சிற்றரசருக்கு பணம் கொடுத்து அந்நிலத்தை முறைப்படி வாங்கிக் கொண்டார். அங்கே ஆங்கிலேய கிழக்கு இந்திய கம்பெனி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை கட்டினாங்க. அதுக்குள்ளேயே குடியிருப்புகளும் சர்ச்சுகளும் கட்டி வாழ்ந்த இடம் வெள்ளை நகரம் அப்படி சொல்லுவாங்க. சென்னையை அவர் தேர்ந்தெடுக்க பல காரணங்கள் இருந்தன. முதல் காரணம் அருகே இருந்த புலிக்காடு ஏரியும் அடையாறு, கூவம் நதிகளும் தான். இந்த உள்நாட்டு நீர்வழிகளின் ஊடாக கடலை நோக்கி ஏராளமான படகுகள் வந்தன. அவற்றை பயன்படுத்தி வணிகம் செய்யும் கோமுட்டி செட்டியார்களின் ஒரு வணிக வலை முன்னரே உருவாகியிருந்தது. அது சரக்கு கொள்முதலுக்கு மிக உதவியான ஒன்று என அவர் புரிந்து கொண்டார். அத்துடன் அங்கே கடல் ஆழமானதாக இருந்தது. கனத்த சரக்கு கப்பல்கள் நெருங்கி வந்து நிற்க முடிந்தது. வணிகத்துல ஆர்வம் செலுத்தின கிழக்கிந்திய கம்பெனி அவர்களுக்கான சரக்குகளை இங்கிலாந்திலிருந்து பெரிய பெரிய கப்பல்களில் சென்னைக்கு கொண்டு வர தொடங்கினர். ஆனால் அப்போது இங்கு துறைமுகம் எதுவுமே கிடையாது. எனவே கப்பல்கள் கடும் அலைகளை தாக்குப்பிடித்தபடி நடுக்கடலிலேயே நிற்க வேண்டும்.
பெரிய திறந்த படகுகள், அதாவது மசுலா போட்ஸ் மூலம் கடலுக்குள் சென்று கப்பலில் உள்ள சரக்கை கரை சேர்ப்பார்கள். இது ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 200 வருஷமா இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. 19ஆம் நூற்றாண்டு வரை கடலின் கரையின்னா அது வட கடற்கரை சாடைதாங்க. கடல்ல இருந்து கரைக்கு கொண்டு வர சரக்கை விருப்பம் உள்ளூர் வணிகர்கள், சாயம் போடுறவங்க, தொழிலாளர்களும் நெசவாளர்களும் தங்கள் குடியிருப்பு கட்டி வாழ்ந்த இடம்தான் இப்ப ஜார்ஜ் டவுன்னு சொல்ற கருப்பர் நகரம். இந்த கருப்பர் நகரவாசிகள் மாலை நேரத்தில் கூட்டம் கூட்டமாக கூடுற இடம்தான் அப்போதைய மெரினா. இப்ப பீச் ரோட்ல இருக்கிற கஸ்டம் ஹவுஸுக்கு முன்னாடி ஒரு நெல்லு குடோன் இருந்துச்சு. அந்த நெல்லு குடோன்ல சரக்கு ஹேண்டில் பண்ண சொல்லி மெட்ராஸோட முன்னாள் கவர்னர் ராபர்ட் கிளைவோட மகன் லார்ட் கிளைவ் 1898ல ஒரு உத்தரவு போட்டார். அதிலிருந்து மெட்ராஸோட வியாபார மையம்னு இந்த இடம் ஆகி போச்சு. நடுக்கடல்ல நிக்கிற கப்பல்ல இருந்து சரக்கை கரைக்கு கொண்டு வரும்போது சரக்கோட மீனவனும் மூழ்கி போன சம்பவம் அடிக்கடி நடக்க ஆரம்பிச்சுது. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு மீனவன் உயிர் போறதை விட சரக்கு மூழ்கி போனது பெரியா தெரிஞ்சது. முதலாளிங்க எப்பவுமே இப்படிதாங்க, பொதுமக்கள் உசிர விட பொருளாதாரம் முக்கியம்னு நினைப்பாங்க. இதனால சரக்கு மூழ்கிறத தடுக்கிறதுக்காக 1845இல் ஒரு திட்டத்தை உருவாக்கினாங்க. இதுதான் மெட்ராஸ் ஹார்பர் கட்டும் திட்டம். இந்த கருத்தை உதிர்த்தவர் பின்னாளில் இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக உயர இருந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ். கடலுக்குள்ள இரும்பு தூண்களை வைத்து 1100 அடி நீளத்துக்கு இரும்பு பாலம் கட்டணும்னு நினைச்சாங்க. இந்த சவாலான திட்டத்துக்கு 12 வருஷத்துக்கு அப்புறம் 1857ஆம் ஆண்டு பிரிட்டன் பெர்மிஷன் கொடுத்தது. இதுக்கு ஆகிற செலவுக்கான பணத்தை திரட்டுவதற்கு 2 வருஷம் ஆச்சு. இரும்பு பாலத்தோட கரையிலிருந்து கடலுக்குள்ள ஒரு தடுப்பு சுவரையும் கட்டி 1861ஆம் ஆண்டு கட்டுமான வேலையை முடிச்சாங்க. 1868ஆம் ஆண்டு மெட்ராஸை தாக்கின ஒரு புயலில் கஷ்டப்பட்டு கட்டின இரும்பு பாலம் சின்னாபின்னமானது. இதனால ஹார்பர் மூடுற நிலைமை வந்துச்சு. மீண்டும் 1872இல் மிக கடுமையான புயல் தாக்கினதுல மெட்ராஸ் ஹார்பர் மொத்தமா அழிஞ்சு போச்சு. அங்க இருந்த 2 கப்பலும் மூழ்கி போச்சு. இந்த சேதத்தை சரி பண்ணவே 8 மில்லியன் அளவுக்கு செலவாகும்னா அந்த புயலோட வேகத்தை யோசிச்சு பாருங்க. 5 வருஷம் கஷ்டப்பட்டு கட்டின இந்த ஹார்பர் ஒரே நாளில் அழிந்து போச்சுன்றதுதான் வரலாற்றின் மிகப்பெரிய சோகம். வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வணிகம் செஞ்சே ஆகணும், இதுக்கு தடையா இருக்கிற இயற்கை பேரிடரை எதிர்த்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னா உள்ளூர் சாமானியன்ல இருந்து பிரிட்டன் இன்ஜினியர் வரை எல்லாரையும் ஒன்றா சேர்த்தாதான் முடியும்னு புரிந்து கொண்டார்கள். எனவே அவர்கள் எல்லாரையும் ஒன்னா சேர்த்து 1896இல் மீண்டும் ஹார்பர் கட்ட முடிவெடுத்தார்கள். 4 வருஷம் கஷ்டப்பட்டு 5 மில்லியன் ரூபாய் செலவிட்டு 1900ல மிக பிரம்மாண்டமான ஹார்பரை கட்டி முடிச்சாங்க. 1905ஆம் ஆண்டு மெட்ராஸ் போர்ட் ட்ரஸ்ட் உருவாக்கப்பட்ட போது இயற்கை பேரிடரை எதிர்த்து நிற்கும் சவாலையும் கட்டுமானத்தையும் விடாமுயற்சியையும் ஆசியாவுக்கே கற்றுக் கொடுத்த மெட்ராஸ் ஹார்பரை வியந்து பார்த்தார்கள். இது மட்டுமில்ல, ஆசிய கண்டத்திலேயே செயற்கையா உருவாக்கப்பட்ட துறைமுகத்தில் இதுதான் நம்பர் 1 அப்படிங்கிற புகழையும் இந்த மெட்ராஸ் ஹார்பர் தேடி தந்தது. இந்த பிரம்மாண்டத்துக்கு காரணமா அமைந்தது நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்க மிளகுதாங்க அப்படிங்கிறது வரலாற்றின் ஒரு சுவாரஸ்யம்.
இந்த துறைமுகத்தை மேம்படுத்தும் பணியில் சர் பிரான்சிஸ் ஸ்பிரிங் என்பவர் 1904ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். இவர்தான் இன்றைய துறைமுகத்தின் பிரம்மாண்ட வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டவர். அடுத்த ஆண்டு உருவாக்கப்பட்ட மெட்ராஸ் போர்ட் ட்ரஸ்டுக்கு தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிரான்சிஸ் பல்வேறு சீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். துறைமுகத்தில் உள்ள முக்கியமான பல கட்டிடங்கள் இன்றைக்கும் இவர் பெயரை சொல்லும். பழைய கிழக்கு பக்க வாயில் மூடப்பட்டு வடகிழக்கு மூலையில் 400 அடி வாயில் அமைக்கப்பட்டது. 1600 அடி நீள பதிப்பு சுவரால் இது பாதுகாக்கப்பட்டது. இந்த பணிகள் அனைத்தும் 1911இல் முழுமையடைந்தது. முதல் 2 ஆண்டுகளில் 600 கப்பல்கள் இங்கு வந்து போனதாகவும் 3 லட்சம் டன் சரக்குகள் கையாளப்பட்டதாகவும் கிழக்கிந்திய கம்பெனி ஆவணங்கள் கூறுகின்றன. இப்படி சென்னை துறைமுகம் அசுர வேகத்தில் வளர்ந்து கொண்டிருந்த நிலையில்தான் முதல் உலகப் போர் வெடித்தது. இதில் இந்தியாவில் தாக்குதலுக்கு உள்ளான ஒரே நகரம் சென்னைதான், அதுவும் கடல் மார்க்கமாக. 1914ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பிரிட்டிஷ் படைகளின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு மெட்ராஸ் வந்தது ஜெர்மனியின் எம்டன் கப்பல். இதனால் மெட்ராஸ் முழுவதும் லைட்டை அணைத்து இருட்டாக்கினாங்க. ஹைகோர்ட்டில் இருந்த லைட் ஹவுஸ் வெளிச்சத்தை வைத்து சென்னை துறைமுகம் மீது 125 குண்டுமழை பொழிந்தது ஜெர்மனியின் எம்டன் கப்பல். இதில் துறைமுகத்தில் இருந்த பர்மாரில் குண்டிக்கு சொந்தமான எண்ணெய் கிடங்கு கொழுந்துவிட்டு எரிஞ்சு நாசமா போச்சு. இந்த குண்டுனால ஹைகோர்ட் சுவர் இடிந்து விழுந்தது. இதன் அடையாளமாக ஹைகோர்ட் சுவரில் கல்வெட்டு ஒன்று பொறிக்கப்பட்டுள்ளது. இதை இன்றும் நாம் காணலாம். இந்த தாக்குதலின் பாதிப்பிலிருந்தும் சென்னை துறைமுகம் விரைவில் மீண்டெழுந்தது. இறுதியில் 1919இல் பிரான்சிஸ் ஓய்வு பெறும்போது சென்னை துறைமுகம் அனைத்து பிரச்சனைகளையும் சமாளிக்கும் திறன் படைத்ததாக முன்னேறிவிட்டது. இந்தியாவில் உள்ள பழமையான துறைமுகத்தில் மெட்ராஸ் ஹார்பர் 3வது இடம். இதோட பரப்பளவு மட்டும் 200 ஏக்கர், பாதுகாப்பு சுவருடன் நீளம் 1794 அடி, கடலோட ஆழம் 56 அடி. ஆண்டுக்கு 120 மில்லியன் TEU இங்கு ஹேண்ட்லிங் செய்யப்படுகிறது. உலகத்தர வரிசை பட்டியலில் சரக்கு ஹேண்டிலில் 86வது இடத்தில் இருக்கிறது. அம்பேத்கர், ஜவஹர், பாரதி என பல தலைவர்கள் பெயரை கொண்ட பல டெர்மினல்கள் இங்கு உண்டு. இங்கு சொகுசு கப்பல்ல இருந்து போர்க்கப்பல் வரை நிறுத்த முடியும். ஒரே நேரத்தில் 23 கப்பல்களை நிறுத்த முடியும் என்ற அளவுக்கு மிக பிரம்மாண்டமானது மெட்ராஸ் ஹார்பர். 2007இல் அமெரிக்காவின் நிமிட்ஸ் என்னும் போர்க்கப்பல் மெட்ராஸ் துறைமுகத்துக்கு வந்தபோது மிகப்பெரிய எதிர்ப்பு இயக்கம் நடத்தியதை சென்னை கண்டது. மலேசியா, சிங்கப்பூர் என பயணிகள் கப்பல் போக்குவரத்தும் இங்கிருந்துதான் செயல்பட்டது. இன்றைக்கும் வாரத்துக்கு 3 நாட்களுக்கு அந்தமானுக்கு பயணிக்கும் பயணிகள் கப்பல் போக்குவரத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் ஃபேமஸான அமத் மெஜஸ்டிக் என்கிற சொகுசு கப்பல் 2011இல் சென்னையில் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டது என்பது மிக முக்கியமானது. பொதுத்துறை நிறுவனமான எண்ணூர் துறைமுகத்தை 2020இல் மெட்ராஸ் ஹார்பர் வாங்கும் அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்துள்ளது. ஆனால் தற்போது இங்கே இருக்கிற 2 கண்டெய்னர் டெர்மினல்களையும் பன்னாட்டு அந்நிய கம்பெனிகள் ஹேண்டில் செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்த கட்டமாக இந்தியாவில் உள்ள அனைத்து துறைமுகங்களையும் தனியார் வசம் ஒப்படைக்கும் வரைவு மசோதாவிலிருந்து சட்டமாக நிறைவேற்றப்பட உள்ளது. இந்த நிலையில் இதற்கு எதிராக துறைமுக ஊழியர்களும் தொழிலாளர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவின் வளர்ச்சிக்கும் மெட்ராஸின் வளர்ச்சிக்கும் தென்னிந்தியாவிற்கு தேவைப்படும் நிதி அனைத்தையும் கொடுக்கும் மெட்ராஸ் ஹார்பர் என்றென்றும் மக்கள் சொத்தாக இருக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் எதிர்பார்ப்பாக உள்ளது.